வணக்கம் மக்களே, Bigg Boss season 9ஓட இன்னைக்கான முதல் ப்ரமோ வந்து வந்துருச்சு. இந்த ப்ரமோ பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சீசன்லேயுமே வந்து எல்லாருமே எதிர்பார்க்கிற ஒரு டாஸ்க்கு தான் இந்த வீக்லி டாஸ்க் வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது school task வந்து இன்னையிலேருந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஒவ்வொரு சீசன்லேயுமே வந்து இந்த டாஸ்க்கை வந்து வேறு லெவலில் பண்ணிட்டு இருந்திருப்பாங்க. முக்கியமாக கவின் அவங்களோட சீசன் இருக்கு இல்லையா, அதில் வந்து ரொம்ப நல்லாவே இருந்திருக்கும். இந்த சீசனை பொறுத்தளவில் ஒவ்வொரு டாஸ்க்குமே வந்து ரொம்ப கேவலமாக விளையாட தெரியாமல் தான் விளையாடி இருக்காங்க. பார்க்கலாம் இந்த டாஸ்க்கு சரி ஒழுங்காக விளையாடுறாங்களா அப்படின்ட்டு. இந்த டாஸ்க்கு பிரகாரம் யார் யார் என்னென்ன கேரக்டர் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து பார்த்துட்டு வந்துடலாம். பார்த்தீங்கன்னா ஸ்கூலோட பிரின்சிபலாக வந்து பிரஜின். ஏன்னா பிரஜினுக்கு வந்து எல்லோரும் சப்போர்ட் இல்லையா, பிபி ஹவுஸாக இருக்கட்டும், பிபி டீமாக இருக்கட்டும், அப்புறம் ஹோஸ்ட்டாக இருக்கட்டும், சாண்டா பிரஜின்னா வந்து சும்மாவா, அதனால் அவர் வந்து பிரின்ஸிபலாக இருக்கிறாரு. தமிழ் டீச்சராக வந்து கனி இருக்கிறாங்க, வார்டனாக வந்து எஃப்ஜே இருக்காங்க. அப்புறம் திவ்யா, விக்ரம், வியானா, சுபிக்ஸா, திவ்யா, வேறு ரம்யா, அரோரா, கம்ருதீன், இவங்க எல்லாருமே வந்து ஸ்கூல் ஸ்டூடெண்ட்டாக இருக்கிறாங்க. முக்கியமாக கானா வினோத்தும் வந்து ஸ்டூடெண்ட்டாக இருக்கார். சும்மாவே நல்லா கலாய்ச்சி வருவார். என்ன பண்ண போகிறாரோ இது மூலியமாக அவருக்கு வந்து நிறைய ஃபேன் பேஜஸ் வந்து உருவாக நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஓகேவா? பாரு என்ன கேரக்டர்னு எனக்குன்னா தெரியலை. பாரு கண்டிப்பாக ஒரு டீச்சராக தான் வருவாங்க. ஏதாவது ப்ராப்ளம் நடக்கும், பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. இதை பற்றின உங்களோட கருத்தை வந்து மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நேற்று வந்து ஒவ்வொரு கண்டஸ்டண்ட்டுக்கும் வந்து ஒவ்வொரு ஃப்ரெண்ட்ஸ் வந்து பேசிட்டு போயிருந்தாங்க, இன்ட்டு கொடுத்துட்டு போயிருந்தாங்க. ஓகேவா? இதில் வந்து பேப்பர் கணவர் பிரஜீனுக்கு ஆரி வந்திருக்காரு. ஆரி எங்கே, இவர் எங்கே? இவருக்கு வந்து ஆரியை வச்சு பேச வச்சா கொஞ்சம் ஓட்டுகள் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு பிளானில் எதுவும் அதை பண்ணியிருக்காங்களோ தெரியலை. மக்களே முழிச்சுக்கோங்க, விழிப்புணர்வாக இருங்க. ஆரி வந்து சப்போர்ட் பண்ணிட்டாரு அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக பிரஜீனுக்கு வந்து ஓட்டு போடாதீங்க. ஏன்னா அவரும் சரி சாண்ட்ராவும் சரி கேவலமாக ஆடுறாங்க. Bye guys.